Hello friends, welcome to my channel Hello Priya. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான Egg Roast தாங்க. இது எல்லா ரைஸ்க்குமே ஒரு நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம்.
மாதிரி ஒரு பேன் வச்சுக்கலாங்க. பேன் சூடானதும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானதுமே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ நான் ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேங்க பொடியாக, அதை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரைக்கும் வதக்கிக்கலாங்க. அப்போ தான் இந்த மசாலாவுக்கு வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்க, ஓரளவு லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்துருச்சுங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை சிம்மில் போட்டுட்டு தேவையான மசாலாக்கள் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் அரை ஸ்பூன், சீரகத்தூள் அரை ஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வறுத்து விட்டுடலாங்க. இந்த மசாலாவுக்கு வந்து நம்ம எண்ணெய் ஜாஸ்தி ஆட் பண்ணக்கூடாதுங்க. எண்ணெய் ரொம்ப ஆட் பண்ணிட்டோம்னா முட்டையில் ஒட்டாது. ஸோ அதனால லைட் கொஞ்சம் கம்மியாக எண்ணெய் விட்டுக்கிட்டோம்னா முட்டையில் மசாலா நல்லா ஒட்டுங்க. இப்போ தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஸ்டவ்வை வந்து சிம்லேயே தாங்க வச்சுருக்கேன், இல்லைன்னா மசாலா கருகிடும். ஸோ சிம்மில் வச்சே இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணுங்க. இப்போ நான் ஒரு நாலு முட்டையை வேக வச்சு இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் முட்டையை ஆட் பண்ணும்போது இந்த பக்கம் கரு வந்து கீழே வர மாதிரி ஃபஸ்ட் டைம் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு திருப்பி விடும்போது உடையாமல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா முட்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா முட்டையும் நம்ம இது மாதிரி ஆட் பண்ணியாச்சு. இப்போ லைட்டாக ஃப்ளேமை ஜாஸ்தி பண்ணிவிட்டு இந்த ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம திருப்பி விட்டுக்கலாங்க. பொறுமையாக அப்படி திருப்புனீங்கன்னா அழகாக அது உடையாமல் வருங்க. பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. ஸோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் போடும்போது இதை அடிப்பக்கத்தில் கருவை அடிப்பக்கத்தில் போட்டிங்கன்னா நல்லா மசாலாலாம் அது உள்ள நல்லா இறங்கிடுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது மாதிரி பொறுமையாக எல்லாத்தையும் நல்லா திருப்பி விட்டுட்டு இந்த பக்கமும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. ஸோ இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா இது மாதிரி பெரட்டி விட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு பக்கமும் சூப்பராக ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பொறுமையாக திருப்பி விட்டிங்கன்னா அந்த கரு வந்து உடையாமல் அழகாக வருங்க. இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா, இந்த மாதிரி கருவில் வந்து அந்த மசாலா அழகாக ஒட்டி இருக்கு பாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இது நீங்கள் எல்லா ரைஸுக்குமே சாம்பார் சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம், பருப்பு சாதத்துக்கு கூட தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. ஸ்பைசியாக இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நம்ம லாஸ்ட்டாக கொஞ்சமாக மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க.
அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு மேலே கொஞ்சமாக கருவேப்பிலை தூவி விட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான Egg Roast ரெடிங்க. இந்த முட்டை வறுவல் வந்து எல்லாத்துக்குமே ஒரு நல்ல காம்பினேஷனுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் அடுத்தடுத்து நிறைய வீடியோஸ் போடுவேன், அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.